வணக்கம், வாழ்க வளமுடன். சென்ற 11ஆம் தேதி ஒரு விடுமுறை தினம் என்பதால் காலையிலேருந்து கொஞ்சம் மனசும் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தது. Not in the fresh mood. அதனால் என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். பைக்கை எடு கொண்டாடுங்கிற மாதிரி ஒரு லாங் ட்ரைவ் போகலான்னு முதல்ல ஒரு டைலமா, வடக்கு பக்கம் போகிறதா தெற்கு பக்கம் போகிறதான்னு. அப்புறம் கடைசியாக கூட்டி கழித்து பார்த்து வடக்கு பக்கம் போவோம்னு சொல்லி பாண்டிச்சேரியிலேருந்து வடக்கு நோக்கி திண்டிவனம் ரோட்டில் நியர் அபவுட் ஒரு 15 கிலோமீட்டர் போன பிறகு ஒரு ஒழுந்தியம்பட்டு என்ன சொல்லி ஒரு போர்டு இருக்கும் ஹைவேல. அந்த இடத்த ரீச் பண்ணி அங்கேருந்து ரைட்டில் திரும்பணும். திரு அரசிலி ன்னு புராண பெயரில் குறிப்பிடப்பட்ட ஒரு இடம் திரு அரசிலி, ஒழுந்தியம்பட்டு, ஒழுந்தியாம்பட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒழுந்தியாப்பட்டு திண்டிவனம் பாண்டிச்சேரி சாலையில் கிளியனூருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம். சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி நோக்கி வந்தீங்கன்னா நீங்கள் இடது பக்கம் திரும்பணும். பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை நோக்கி போனீங்கன்னா வலது பக்கம் திரும்பணும். இங்கே அந்த கிளைப்பாதையில் ஜஸ்ட்டு திரும்பினீங்கனாலே தேவஸ்தானத்தின் பெயர் பலகையை காணலாம். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 17வது கிலோமீட்டரில் ரைட்டில் திரும்பணும். இந்த இடத்துல நம்ம கடவுளோட பேர் அரசிலிநாதர், அஸ்வதேஸ்வரர், அரசிலீஸ்வரர் இன்னும் 3 பேரில் சொல்கிறாங்க. தாயாரின் பெயர் பெரிய நாயகி, அழகிய நாயகி. தலமரம் அரசமரம், தீர்த்தம் வாமதேவ தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசடி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் போனோன்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அமைதியான சூழல், இயற்கையான சூழல், பொல்யூஷன் இல்லாத ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் வா வா காசு காசு கொடு காசு கொடுன்னு கேட்காத கோயில். அது மட்டும் இல்லாமல் மிக தூய்மையாக பராமரிக்கப்படும் கோயிலில் நான் ரொம்ப இப்போ சமீபத்தில் பார்த்ததில் சுத்தமான கோயில், மிக தூய்மையாக. அது மட்டும் இல்லாமல் அங்கே தல வரலாறை முழுவதுமாக எழுதி ஒரு வினைல் ஷீட்டை செவுத்துல ஒட்டியிருந்தாங்க. வர்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்கை அது. அதனால் அதை முதல்ல கோயில் நிர்வாகத்தை பாராட்டிடுவோம். அதுக்கப்புறம் இதோட தல வரலாறு பார்த்தோம்னா, சாளுவ வம்ச மன்னனால் கட்டப்பட்ட கோயில். வாமதேவ முனிவர் வழிபட்டு பிரதோஷ நாளில் பேறு பெற்றார். சாளுவ மன்னனும் பிரதோஷ விரதம் இருந்து பெருமானை போற்றி பேறு பெற்றான். ஆதலின் இந்த தலத்தை பிரதோஷ விரதம் இருந்து ஈசனை போற்றி பேறு பெற்றான். ஆதலில் இத்தலத்தில் பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்புடையதாகவும், ராஜகோபுரத்தை அடுத்து உட்புறத்தில் மூலவரை நோக்கியவாறு பைரவர், சூரியன் உருவங்கள் உள்ளன. உள் சுற்றில் விநாயகர் சந்நிதி உள்ளது. கோஷ்டமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி தனி விமானத்துடன் அழகாக உள்ளார். பிரம்மா, துர்க்கை, வைஷ்ணவி சந்நிதிகள் உள்ளன. ஆறுமுகர் அழகான சந்நிதி. கருவறை வெளிச்சுவரில் ஐயங்கொண்ட சோழ மண்டலத்து கோப்பெருங்கேசரி வர்மன் காலத்தியதாக சொல்லப்படும் கல்வெட்டுகள் உள்ளன. நால்வரை தொழுது பக்கவாயில் வழியே தலப்பதிக கல்வெட்டை கண்டு ஓதியவாறே உள் சென்று பெருமானை வழிபட வேண்டும். நேரே நடராஜ சபை. மூலவர் சிவலிங்க திருமேனி ரொம்ப சிறியதாக இருக்குது. ஆவுடையாரும் தாழ்வாகவே உள்ளது. முன் மண்டபத்தில் வலப்பால் அம்பாள் சந்நிதி தெற்கு நோக்கியது. நின்ற திருக்கோலம். வைகாசி விசாகத்தில் 10 நாட்கள் பெருவிழா நடைபெறும். சிராவய தினம் கௌமார மடாலயம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள் இந்த தலத்திற்கு பாடல்கள் பாடியுள்ளார் என்று தெரிய வருகிறது. இவ்வூரில் வாழ்ந்த அறச்செல்வியார் திருமதி ஜெயலட்சுமி அம்மையார் அவர்கள் கட்டிய திருஞான சம்பந்த திருமடம் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ளது. இவ்வம்மையார் வாழ்ந்துள்ள அறக்கட்டளையிலிருந்து பெருவிழாவில் 7ஆம் நாள் உற்சவம் தலமகிமைப்படி அரசமர வாகன உற்சவமாக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. கல்வெட்டு செய்திகள் என்ன சொல்லுது இந்த இடத்துல என்ன பார்த்தோம்னா, இந்த திருக்கோயில் உள்ள 5 கல்வெட்டுகள் அரசியலாரால் படியெடுக்கப்பட்டு இவற்றுள் விக்ரம சோழத்தேவர், குலோத்துங்க சோழத்தேவர் ஆகிய இருவரும் குறிப்பிட்டு காமிக்கப்பட்டுள்ளனர். விக்ரம சோழ தேவரின் 6வது ஆட்சி ஆண்டு காலத்தில் இவ்வூர் ஐயங்கொண்ட சோழ மண்டலத்து ஓய்மானம்டான விஜய ராஜேந்திர சோழ வளநாட்டு பெருவேம்பூர் நாட்டு தேவானம் திருவரைசீலி என்றும், 12வது ஆட்சியாண்டில் ஓய்மாநாட்டு திருவரசீலி என்றும், 16வது ஆட்சியாண்டில் ஜெயங்கொண்ட சோழமண்டலத்து ஓய்மா நாடான விஜயராஜேந்திர சோழவள நாட்டு பெருவேம்பூர் நாட்டு திருவரசிலி என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தோட சிறப்பு என்ன பார்த்தோம்னா, இது தேவார பாடல் பெற்ற 274 சிவத்தலங்களில் இந்த தலம் 264வது தலமாகும். தொண்டை நாட்டு தலங்களில் 31வது தலமாகவும் விளங்குகிறது. 108 ருத்ராட்ச மணிகள் கொண்ட பந்தலின் கீழ் சிறிய வடிவில் தாழ்வான ஆவுடையார் மூலவர் உள்ளனர். வாமன முனிவர் சாபம் தீர ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கும் சென்று வணங்கி வந்தார். அப்போது இங்குள்ள அரச மரத்தின் அடியில் சற்று இளைப்பாறினார். அப்போது குளிர்ச்சியான காற்று வீசியது. அதை உணர்ந்த முனிவர், நமக்கே இவ்வளவு விதமாக இருக்கிறதே, இங்கு சிவன் இருந்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணினார். அவர் நினைத்த மாதிரியே சிவலிங்கம் ஒன்று சுயம்புவாக தோன்றியது. அவரை வணங்கி தன் சாபத்திலிருந்து நிவர்த்தி பெற்றார். நாளடைவில் இந்த சுயம்புலிங்கம் மறைந்துவிட்டது. சத்தியவிரதன் என்ற சாளுக்கிய மன்னன் இப்பகுதியை ஆண்டு வந்தான். அவனுக்கு பிள்ளை பேறு இல்லை என்பதால் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வணங்கி வந்தான். இந்த சிவலிங்கத்தை தினமும் நந்தவனத்திலிருந்து பூக்களை பறித்து பூஜை செய்து வந்தான். தினமும் பூக்கள் பறித்து வந்து தரும் பணியால் பூக்களை யாரோ பறித்து போய்விடுகிறார்கள், தான் போகும்போது கிடைப்பதில்லை என்று கூறினான். இதற்கு அரசர் தன் பாதுகாவலருடன் சென்று கண்காணித்தார். அப்போது ஒரு மான் அந்த பூக்களை உண்பதைக் கண்டு கோபமுற்ற அரசர் அதை அம்புகளால் துரத்தி சென்றார். அந்த மான் அங்குள்ள அரச மரத்தில் சென்று மறைந்தது. அப்போதுதான் அங்கு வந்த அரசர் மான் காணாமல் போனதைக் கண்டு அரச மரத்தின் பொந்தில் தேடினார். அங்கு அந்த மானை காணாமல் சுயம்பு லிங்கம் இருந்ததைக் கண்டு அரசர் சிவனை மானாக வந்து லிங்கத்தை தமக்கு காட்டினார் என்று உணர்ந்து அதை வெளியில் எடுத்து தான் அம்பு விட்டதை எண்ணி அவரிடம் வேதனையுடன் வேண்டினார். இறைவன் அரசருக்கு புத்திர பாக்கியத்தை அளித்தார். மன்னன் அந்த இடத்தில் இந்த கோயிலை நிறுவினார். முனிவரும் மன்னனும் பிரதோஷ நாளில் பேறு பெற்றதால் இக்கோயில் பிரதோஷம் விசேஷமானது. ஞானசம்பந்தர் இக்கோயிலில் தங்கி சிறிது காலம் இறைப்பணி செய்தார். இவரின் மடம் இக்கோயிலின் அருகில் உள்ளது. இந்த கோயில் தட்சிணாமூர்த்தி மேல் நடராஜர் தாண்டவ கோலத்தில் சிறிய வடிவில் இருக்கிறார். இந்த கோலத்தில் காண்பது அபூர்வம். சாந்தமான தட்சிணாமூர்த்தியின் மேல் ருத்ர தாண்டவமாக நடராஜர் நம் மனதில் வெளிப்பட அமைப்பு இங்கு உள்ளது. குலோத்துங்க சோழன் மற்றும் விக்ரம சோழன் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அம்புப்பட்ட வடு தெரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானுக்கு மரியாதையையும் செய்யும் விதமாக அவருக்கு தலைப்பாகை அணிவித்து பூஜைகள் செய்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த கோயில். அதனால் வாய்ப்பு கிடைப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யுங்கள். மிக அருமையான அமைதியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்குது. நம்ம மரக்காணத்தில் இருக்கிற பூமீஸ்வரர் கோயிலோட அமைப்பு இந்த கோயில்லையும் இருக்கிறத காணலாம். அதாவது நந்தி வெளியிலிருந்து சாளர மொழியாக சிவனை நோக்கி அமைந்துள்ளது. இந்த அமைப்பு நீங்கள் போய் பார்க்கும்போது இந்த ரெண்டு கோயிலும் சிமிலராக இருக்கும். இந்த சாளுக்கிய மன்னர்கள் காலம்ங்கிறது பல்லவ மன்னர்களுக்கு முன்பு உள்ள காலமாக இருக்கலாம். பிற்காலங்களில் அது இந்த கோயிலுக்கு சிவபணி செய்த சோழர்கள், அதாவது கடை சோழர்களோட பெயர்கள் அங்கே கல்வெட்டில் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதனால் சோழர் காலத்துக்கு முன்பே தோன்றுவிக்கப்பட்ட கோயிலாக இது கருதப்படலாம். ஸோ அருமையான ஒரு சிவதலத்துக்கு சென்ற திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிவனின் அருள் பெற சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன்.